ஸ்ரீ சாய்ராம். இது வந்து ஒரு சீக்ரெட்டான தாந்திரிகம். உங்கள் வீட்டாளுங்களை தவிர வெளியாளுங்களுக்கு தெரியக்கூடாது. ஒரு சின்னதாக மண்பானை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் கோதுமை போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் தங்கம் வெள்ளி எது இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு அந்த பானையோட வாயை வந்து சிவப்பு கலர் பட்டு துணியால் கட்டிடுங்க. அப்படியே கட்டிட்டு அதை என்ன பண்ணுங்கனாக்கா, வடக்கு பக்கம் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். வடகிழக்கோ வடமேற்கோ வடக்கு, அப்படியே வடக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுடுங்க. நீங்கள் வந்து ஸ்லோவாக உங்கள் வீட்டில் வந்து நல்லா பணம் சேர்றதை வந்து கண் கூட பார்க்கலாம். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே தீர்க்க முடியும். பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவு எடுக்க வேண்டாம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது பர்சனலாக இது பண்ணணுன்னாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் கொடுக்குறேன். அதோட HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, MANGU க்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, உடம்பு ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் வேணுமானா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.